தொப்பையை அடியோட குறைக்கிறதுக்கும் உடம்ப சரசரன்னு இறக்குறதுக்கும் ஒரு சூப்பர் டேஸ்டியான ரெசிபி தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து முளை கட்டின பச்சை பயிறு, இது வந்து நான் வீட்டிலே தான் வந்து பண்ணதுங்க. ஆல்ரெடி முன்னாடியே நான் இது எப்படி முளை கட்டினேன்னு வீடியோ போட்டேன், பார்த்துக்கோங்க சரிங்களா. இதை அப்படியே நான் வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு நான் ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். பச்சையாகவே சேர்த்துக்கிறேன், அந்த முளை கட்டினதையே வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து பாயில்லாம் பண்ணலைங்க சரிங்களா. அது கூட கேரட் வந்து துருவிலாம் எடுத்துக்கிறேன், கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வாங்க இப்போ அந்த பவுலில் போட்டிருக்கோம்ல அந்த பச்சையாக முளை கட்டினது, அது அது கூட வந்து வெள்ளரிக்காய் பொடியாக கட் பண்ணிட்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, கேரட் துருவி சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, தக்காளியும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே மிளகுத்தூளும் உப்பும் வந்து போட்டுட்டு கூடவே இந்த லெமன் ஜூஸை ஆட் பண்ணும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை நைட் டின்னராகவோ எடுத்துக்கும் போது அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்குங்க. இடையில பசிக்காது. நமக்கு தேவையான ப்ரோட்டீன் ஃபைபர் நிறைந்த ஒரு ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ்க்கு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க.